மெல்லிய வெளிச்சத்தில் சூரியன் மலைக்குப் பின்னால் இருந்து தன் பொற்கதிர்களை அயோத்தி நகரம் மீது பரப்ப ஆரம்பித்தான். தங்கம் பூசியது போல அந்த நகரம் ஒளி வீசத் தொடங்கியது. அரண்மனையின் உயர்ந்த குவிமாடங்கள் மினுமினுத்து, அதன் மீது பறக்கும் கொடிகள் காற்றில் மெதுவாக அசைந்தன. அந்த ஒளியில் தெருக்களில் மக்கள் முகங்களில் ஒரு இனிய சிரிப்பு மலர்ந்தது. பெண்கள் தங்கள் வீட்டு வாசலில் துளசி பூஜை செய்து குழந்தைகள் விளையாடி சிரித்தனர். வணிகர்கள் தங்கள் கடைகளைத் திறந்து மலர்களை அலங்கரித்தனர். கன்றுகள் கத்தி, பறவைகள் வானில் வட்டமிட்டு பறந்தன. அயோத்தி முழுவதும் அந்த நாளின் ஆரம்பம் ஒரு திருவிழா போல தோன்றியது. அரண்மனை வாயிலில் காவலர்கள் தங்கள் பளபளப்பான கவசத்தில் ஒளிர்ந்தனர். மன்னர் தசரதனின் அரண்மனையிலிருந்து மெல்லிய வீணை, புல்லாங்குழல் இசை கேட்டது. அந்த இசை காற்றில் கலந்து மக்களின் இதயத்தையும் வருடியது. பொற்கதிர்கள் அரண்மனை மாளிகை சுவர்களைத் தழுவி, சுவரிலிருந்த சிற்பங்கள் உயிர் பெற்றது போல தோன்றின. பறவைகள் அரண்மனை தோட்டத்தின் மேல் பறந்து மெல்லிய கீச்சு ஒலி எழுப்பின. குழந்தைகள் மேலே நோக்கி அவற்றைப் பார்த்து கைத்தட்டினார்கள். நதிக்கரையில் பெண்கள் கலசம் நிரப்பிக் கொண்டு திரும்பினர். அவர்களின் ஆடைகள் சூரிய ஒளியில் மினுமினுக்க, நீரில் அதன் பிரதிபலிப்பு தங்கம் போலத் தெரிந்தது. நகரம் முழுவதும் அமைதி, மகிழ்ச்சி, நம்பிக்கை நிறைந்த ஒரு புதிய நாள் துவங்கியது. இவ்வாறு ஒளியால் மிளிரும் அயோத்தி நகரம் மகிழ்ச்சியில் மலர்ந்தது. இங்கேயே பிறக்க இருக்கிறார் தெய்வீக தாரகை இளவரசர் இராமன்.